காவியம் பாடவா காதலே.
ஹலோ செல்லம்மா, என்ன போனே வந்தேன்னு ஒரு போன் கூட போடவே இல்ல. மைனி வீட்டுக்கு போயிட்டியா? சேர்த்துக்கிட்டாவளா? என்ன சொன்னாவே? ராசாத்தி அக்கா, கால்ல கையில விழுந்து சேர்ந்திருக்கேன்க்கா. இவியலும் சேர்க்கலனா எங்க போறதுன்னு தெரியாம தான் இருந்தேன். எப்படியோ சேர்த்துக்கிட்டாவக்கா. அப்படியா? நான் சொன்ன வேலையை ஆரம்பிச்சிட்டியா? ராசாத்தி அக்கா, என்ன வேலைக்கா? என்ன வேலையா? உன்னை எதுக்கு அந்த வீட்டுக்கு அனுப்புனேன்? அங்க ரெண்டு மருமகள் இருக்காளுவல்ல, அவளோட ஏதாவது பண்ணு, டார்ச்சர் பண்ணு. அவளோட பத்தி ஏதாவது கெடுத்து கெடுத்து மைனி கிட்ட சொல்லு. சீக்கிரமா அவளை வீட்டை விட்டு துரத்த பாரு. நம்ம பிள்ளையெல்லாம் அங்க இருந்து கஷ்டப்படும் போது அவளோ மட்டும் சொகுசா இருக்கணுமா? ஒண்ணும் இல்லாம கிடந்தவளுக்கு எங்க அண்ணன் வீட்டுல வந்து சொகுசான வாழ்க்கை கிடைச்சிருக்கு. வசதியா வாழ்ந்த நம்ம பிள்ளைகளுக்கு கஷ்டப்பட்டுட்டு கிடக்கு. எப்படி அவ்வளவு மட்டும் நல்லா இருக்கலாம்? இருக்க கூடாது செல்லம்மா, ஏதாவது பண்ணு. சரிக்கா, இப்பதானே வந்திருக்கேன். சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பண்றேன். என்னது சந்தர்ப்பம் கிடைக்கும் போது பண்றியா? நீ தான் சந்தர்ப்பத்தை உருவாக்கணும். போ, அதுக்கான வேலையில பாரு. இப்பவே போய் ஏதாவது ஒரு பண்ணு செல்லம்மா. ஒரு நிமிஷம் கூட தாமதிக்க கூடாது. இதுக்காக தான் உன்னை ஜாமீன்ல வெளியே எடுத்திருக்கேன். நான் சொல்றதை நீ செய்யணும். போ செய். இல்லக்கா, வந்த உடனே செய்யணுமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இங்க பார் செல்லம்மா, நீ இப்பவே ஏதாவது ஒண்ணு செய்யணும். செஞ்சுட்டு என்ன செஞ்சான்னு எனக்கு போன் போட்டு சொல்லணும். இல்ல நானே உன்னை ஜெயிலுக்கு மறுபடியும் அனுப்பி விட்டுறேன் சொல்லிட்டேன். என்ன இந்த பொம்பளை இப்படி சொல்லுது? நான் கூட என் மேல இருக்க பாசத்துல தான் வெளியே எடுத்துச்சுன்னு நினைச்சேன். திரும்பவும் அனுப்பி விட்டுருவேங்குது. இதுக்கு இது நினைச்ச காரியம் நடக்கணும். அதுக்கு என்னைய பகடக்காயா யூஸ் பண்ணுது. எனக்கு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கட்டும், இதை மாட்டி விட்டு நான் எஸ்கேப் ஆகுறேன். ஏய் செல்லம்மா, இருக்கியா போயிட்டியா? ஏக்கா, அவளோட என்ன செய்யலாம்னு யோசிச்சிட்டு இருந்தேன். யோசி யோசி, சீக்கிரமா ஏதாவது செஞ்சுட்டே எனக்கு போன் போட்டு சொல்லு. போனுக்காக காத்துட்டே இருப்பேன். எதுவும் செய்யாம இருந்தா மறுபடியும் உள்ளதான் போகணும்னு சொல்லிட்டேன். ஆ சரி ராசாத்தி அக்கா, சரி போன வைங்கக்கா.
அத்தை குளிக்க போயிட்டவ, செல்லம்மா சித்தி ரூம்ல இருக்காவ. இதுதான் சரியான நேரம். இந்த நேரத்துல மிக்சி எடுத்து தேங்காய் அள்ளி போட்டு கடகடன்னு அரைச்சிருவோம். அப்பதான் யாருக்கும் சத்தமும் கேட்காது, டவுட்டும் வராது. அவியலங்க இருந்தவொன்னே அம்மியில போட்டு அரை அரைன்னு அரைச்சி கொண்டாடணும்.
ராசாத்தி அக்கா சரியான ஆள் தான். நம்மள நல்லா ஆட்டி படைக்குது. இது சொல்றதெல்லாம் செய்யறதுக்காக தான் நீ வெளியே எடுத்து இங்க அனுப்பி விட்டுருக்கு. நான் கூட நல்ல பொம்பளை நம்ம மேல பாசத்துல செஞ்சுட்டேன்னு நினைச்சிட்டேன். இப்பதானே தெரியுது அதுக்கு காரியம் நடக்கணும். ஏன்னா இவ்வளவு கெட்ட புத்தியே தெரியல. இப்ப நான் என்ன செய்வேன்? இந்த வீட்டுல எல்லாரும் என்னைய நம்பி உள்ள சேர்த்திருக்காவ. எங்க ஏதாவது பண்ணிட்டு நான் வெளியே போய் சோத்துக்கு என்ன செய்ய? நான் ஏதாவது செய்ய போய் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவ்வளவுதான். மைனி கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாவ, கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிடுவாவ. ஏன் எதுவுமே செய்யாம இருந்தாலும் இந்த நெட்டச்சியே போட்டு கொடுத்துருவா. அவ சரியான ஆளு. இப்ப என்ன பண்ண? இவ என்னடானா உள்ள தள்ளிடுவேங்க. அவ அங்க போய் ஏதாவது செஞ்சா அவிய வெளியே தள்ளிடுவாவ. ரெண்டுத்துக்கும் மத்தியில மாட்டிட்டு நான் தான் இப்ப முழிச்சிட்டு இருக்கேன்.
என் புருஷன் மட்டும் ஒழுங்கா இருந்தா எனக்கு இந்த மாதிரி நிலைமை வருமா? எந்த ஜென்மத்துல நான் செஞ்ச பாவமோ எனக்கு இப்படி வந்து சேர்ந்திருக்கு எல்லாம். இவியல் போன் போட்டு சொல்லிட்டாவே, எதுவும் செய்யாம இருந்தா அவ்வளவுதான், கண்டிப்பா ஜெயிலுக்கு அனுப்பிடுவாவே. ஜெயிலா தெருவா ஜெயிலா தெருவான்னு யோசிச்சா ஜெயிலு தான் ஜெயிக்குது. அதனால ராசாத்தி அக்கா சொன்ன மாதிரி ஏதாவது செஞ்சிருவோம். முதல்ல மெதுவா போய் அவளுவ என்ன பண்ணியாள்வான்னு பாப்போம். இந்த வீட்டுக்குள்ள மிக்ஸி அரைக்கிற சத்தம் கேக்குது. என்ன இது அதிசயமா இருக்கு? மைனி இவளுக்கு மிக்ஸி வாங்கி கொடுத்துட்டாங்களோ? என்னன்னு போய் பாப்போம்.
சித்தி.
சித்தியா, எதுக்கு இப்படி ஷாக் ஆவியா? ஷாக் அடிச்சிட்டோ?
அடிச்சிரோன்னு நினைக்கேன்.
ரொம்ப தான். நானும் பல வருஷமா மிக்ஸி யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப தான் வாயை வளர்ந்துட்டு இருக்கா.
ஐயோ, இது ரூம்ல எல்லாம் கிடந்து எப்படி வந்துச்சு? பார்த்துட்டு போயிட்டு அத்தைட்ட பாட்டில கொடுத்துரும் பிசாசு. இப்ப என்ன செய்ய? நானே இத்தனை நாள் அத்தைக்கு தெரியாம தெரியாம எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு இது வந்து பார்த்துட்டு போயிட்டா விளங்குன மாதிரி தான். முதல்ல அரைச்சிட்டு தூக்கி மேலே எரிஞ்சிருவான்.
மைனி, எங்க போயிருந்தீங்க? நான் என்ன விண்வெளிக்கா போறேன், குளிச்சிட்டு தான் வாரேன். ஓ அப்படியா மைனி? ஆமா மைனி, என்ன இந்த வீட்ல இப்பெல்லாம் எல்லாம் புதுசு புதுசா இருக்கு? புதுசு புதுசாவா? என்னது புதுசா இருக்கு? அது வந்து மைனி, நடக்கிறதெல்லாம் புதுசு புதுசா இருக்கேன்னு கேட்டேன். என்னது செல்லம்மா? இல்ல மைனி, உங்க மருமக கஷ்டப்பட்டு சமைக்கிறான்னு அவளுக்கு விதவிதமா என்னென்னமோ வாங்கி கொடுத்திருக்கிய. பாசம் அதிகமாயிட்டோ. ஆனா நாங்க இங்க இருக்கும்போது சொல்லுவியே, பாரம்பரியத்துல தான் நாங்க சமைப்போம் அப்படி இப்படின்னு. நீங்களே மாறிட்டீல மைனி. பாரம்பரியம் எங்க போச்சு? எனக்கு கூட எங்க வீட்ல இருக்கிறத விட இங்க இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? நீங்க கையால அரைச்சி கையால ஆட்டி சமைச்சு தரதுனால. ஆனா இப்போ உங்க வீடே மத்த வீடு மாதிரி ஆயிட்டே மைனி. இதுக்கு மேல நாங்க அங்க இருந்தா என்ன, இங்க இருந்தா என்ன? என்ன சொல்ற செல்லம்மா? இல்ல மைனி, உங்க மருமகளுக்கு மிக்ஸி எல்லாம் வாங்கி கொடுத்திருக்கீங்க, அதான் கேட்டேன். ஓ, அத சொல்றியா? அது பெரிய கதை செல்லம்மா. என்ன மைனி சொல்றிய? இந்த சின்ன கோமரி இருக்கா பாரு, அவ எங்களுக்கு செலவு பண்றதுக்கு தனியா ரூபா வேணும் ரூபா வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. பிள்ளை பெத்துட்டால பிள்ளைக்கு தேவை இருக்குன்னு சொன்னேன். மைனி, அவ உங்க கூட தானே இருக்கா? இப்ப தனி கொடுத்தன போயிட்டாளோ? தனி கொடுத்தனால போல செல்லம்மா, எங்க கூட தான் இருக்கா. ஆனா ரூபா தனியா தேவை இருக்கு, எங்களுக்கு அதை வாங்கணும் இதை வாங்கணும், உங்ககிட்ட ஓயாம கேட்க முடியாதுன்னு சொல்லி நச்சரிச்சுக்கிட்டே இருந்தா. நான் தர முடியாதுன்னு தெளிவா சொல்லிட்டேன். ஒரு நாள் என் பேரனுக்கு காய்ச்சல் வந்துட்டு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போறதுக்கு அவட்ட ரூபா இல்லையா, அவங்க அம்மா காரிய கூட்டிட்டு போயிருக்கா. வீட்டுக்கு வந்துட்டு அந்த குமரி ஆடுனா ஒரு ஆட்டம், வானத்துக்கு பூமிக்கு குதி குதின்னு குதிச்சிட்டா. அப்படியா? ஆமா செல்லம்மா. ஏன் கேட்க அந்த கதைய? ஆட்டம்னா ஆட்டம், அப்படி ஒரு ஆட்டம். பிள்ளைய பெத்து தூக்கிட்டு வந்துட்டாளா, இப்ப ரொம்ப ஆடி அந்த கோமரி. அப்புறம் என்னாச்சு மைனி? மறுபடியும் எங்களுக்கு ரூபா வேணாம், இந்த மாதிரி ஆஸ்பத்திரிக்கு செலவுக்குலாம் தேவைப்படுதுன்னு கேட்டா. நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஆனந்த் அப்பா கிட்ட போய் உடனே கேட்டாச்சு. அவியே எல்லாத்தையும் யோசிச்சுட்டு ரூபாய குடுன்னு சொல்லிட்டாவ. நானும் கொடுத்துட்டேன். மைனி, ரூபாய் கொடுத்துருக்க கூடாது மைனி. அது என்ன ஒரே குடும்பத்துக்குள்ள இருந்துட்டு தனித்தனியா ரூபாய் வாங்கி செலவு பண்றது? அப்படி சொல்லிட்டு நானும் கொடுக்க கூடாதுன்னு சொன்னேன். அது எங்க கேட்காவ, குடுன்னுட்டாவ. அவிய சொன்ன பிறகு நம்ம முடியாதுன்னு சொல்ல முடியுமா? நம்மளுக்கு புருஷன் பேச்ச தட்டி பழக்கம் கிடையாது. ஒரு வார்த்தையில புருஷனையே பேர் மட்டும் கூப்பிடியாளுவ. நான் அப்படியே உனக்கு தெரியுமே செல்லம்மா. ஆமா மைனி, தெரியும். அதனாலதான் அவிய சொன்ன உடனே தூக்கி ரூபாயை கொடுத்துட்டேன். சரி மைனி, அதுக்கு இந்த மிக்சிக்கு என்ன சம்பந்தம்? அவளுக்கு ரூபாய் கொடுத்த உடனே இவ சும்மா இருப்பாளா? அந்த மூத்த கோமரியும் எனக்கும் 10,000 வேணும்னு தலைகீழ நின்னுட்டா. நான் அவளுக்கும் தரவே முடியாதுன்னு எவ்வளவோ சொன்னேன். இவளாவது பரவாயில்ல, பிள்ளைக்கு ஒரு அவசரம்னா ரூபா தேவைப்படும் ரூபா கேட்டா. அந்த மூத்த கோமரிக்கு அப்படி என்ன அவசரம் வந்துற போது நீயே சொல்லு. என் மவனு வேற இதுல சப்போர்ட்டு. நான் ஆனாலும் தரமாட்டேன்னு சொல்லிட்டேனே. உடனே அதுக்கு அவன் மாமனார்ட்ட போய் கேட்டுட்டா. அவிய குடு குடுன்னுட்டாவ. அப்படியா மைனி? ஆமா செல்லம்மா, வேற என்ன செய்ய? மன்னவன் பேச்சுக்கு மாறு பேச்சு கிடையாது. கொடுத்து தொலைஞ்சிட்டேன். அப்படின்னா அவளுக்கு 10,000, இவளுக்கு 10,000மா? 20,000 ரூபாய செலவுக்கு கொடுத்தியே. 20,000ங்கிறது ஒரு குடும்பத்துக்கே செலவு பண்ணி மிச்சம் எடுக்கலாமே மைனி. உனக்கு தெரியுது, அந்த கோமரியலுக்கு தெரியல. இதுல மாசம் மாசம் வேற 10,000 ஆள் ஆளுக்கு வேணுமா? ஆர்டர் போலி ஆளுவ ஆர்டர். என்னவோ இவ்வளவு ஆத்தா வீட்ல இருந்து அள்ளிக்கிட்டு வந்த மாதிரிதான் நம்மள கிட்ட வந்து ஆர்டர் போட வேண்டியது ஆர்டர். சரி மைனி, அதுக்கு அந்த மிக்சிக்கு என்ன சம்பந்தம்? இந்த மூத்த கோமரிக்கு கொடுத்த ரூபா, அந்த 10,000 எடுத்துட்டு போய் மிக்சியும் கிரைண்டரையும் வாங்கிட்டு வந்துட்டா. உங்ககிட்ட சொல்லாமலே போய் வாங்கினா? ஆமா, வாங்கிட்டு வந்துட்டா, என்கிட்ட காமிச்சா. நான் அதை தொடக்கூடாது, யூஸே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேனே. அப்படியா மைனி? ஆமா செல்லம்மா, அதை அரைச்சு சாப்பிட்டா ஆரோக்கியம் கெட்டு போயிரும்ல. அதனால அதெல்லாம் போட்டு அரைக்க கூடாதுன்னு தெளிவா சொல்லிட்டேன். அவளும் அரைக்கிறது கிடையாது, தூக்கி பாரன் மேல போட்டாச்சு. என்ன சொல்றீங்க மைனி? இப்ப தானே மிக்ஸி எடுத்து வச்சு அரைச்சிக்கிட்டு இருந்தா? என்ன சொல்ற செல்லம்மா, அரைச்சிக்கிட்டு இருந்தாளா? ஆமா மைனி, அதை பார்த்துட்டு தானே வந்து கேக்கேன். வேற எப்படி உங்க வீட்ல மிக்ஸி கிரைண்டர்லாம் இருக்குன்னு எனக்கு தெரியும். இப்ப நான் குழந்தை உள்ள மிக்ஸி எடுத்து வச்சு அரைச்சிட்டு இருந்தா, அதை பார்த்துட்டு தான் உங்ககிட்ட வந்து கேக்கேன் மைனி. ஓஹோ, இந்த வேலை வேற பார்க்கால அந்த கோமரி. எனக்கு சில நேரங்கள்ல சத்தம் கேட்கும், அதுவும் முக்கியமா நான் குளிக்கும் போதுதான் கேட்கும். நான் அக்கம் பக்கம் வீட்ல உள்ளவிய அரைக்காம போல்.
நினைச்சுக்கிடுவேன். முக்கியமா இந்த ராசா பரப்ப அவளா இருக்குமோன்னு நினைச்சுக்கிடுவேன். இப்ப தானே தெரியுது இவ அரைச்சிக்கிட்டு இருக்கான்னு. மைனி அப்படின்னு உங்களுக்கு தெரியாம அரைச்சிட்டு இருக்காளோ? அதனாலதான் என்னை பார்த்த உடனே அவ ஷாக் ஆனாளோ? ஷாக்காவா சாக்கு. அந்த கோமாரி கிட்ட நான் அதை எடுக்க கூடாது, அதுல அரைக்க கூடாதுன்னு சொல்லி வச்சிருந்தா அவ எடுத்து அரைச்சிருக்கா. அப்படின்னா என் வார்த்தைக்கு என்ன மரியாதை இருக்கு? மைனி, நீங்க 10,000 10,000 கொடுத்ததே தப்பு மைனி. அதனாலதான் கண்ட கண்ட பொருள்லாம் வீட்டுக்குள்ள வருது. நான் எங்க கொடுத்தேன் செல்லம்மா, அந்த மனுஷன் பண்ண வேலை. இந்த கோமரியல் தலைகீழ நிக்காளுவல்ல, அதனால கொடுத்து தொலைன்னாவ. இவ்வளவு இஷ்டத்துக்கு அதை வச்சு ஆடி ஆள்வே. இத்தனை நாளா அப்ப மிக்சியில அரைச்சுதான் எங்களுக்கு கறி வச்சு ஊத்தி இருக்கா. நான் கூட திருந்திட்டான்னு நினைச்சேன். இந்த கோமரி எந்த காலத்திலயும் திருந்திக்கிட மாட்டா. பொய் பொய் உடம்பு முழுக்க பொய். இவளை இந்த வீட்டுக்குள்ள வச்சிருந்தா தானே எங்களுக்கு மிக்சியில அரைச்சு ஊத்துவா. இன்னைக்கு உண்டு இல்லைன்னு ஆக்கிரியம் பாரு அவளை. எப்பாடா, நான் கூட ஏதாவது செய்யணுமோன்னு நினைச்சேன். ஆனா நான் ஒண்ணுமே செய்யவே இல்லை. அவளா அரைச்சா இவியலா கண்டுபிடிச்சாவ. நம்மளுக்கு இதனால ஒரு பிரச்சனையும் வராது. சரி, அங்க என்ன சண்டை நடக்குன்னு போய் பாப்போம். அவளை வீட்டை விட்டு துரத்திட்டா நல்லது. ராசாத்தி அக்காவும் என்னை செயலுக்கு அனுப்ப மாட்டாவ. ஆனா தப்பு ரொம்ப சின்னதா இருக்கே, எதுக்கெல்லாமா வீட்டை விட்டு அனுப்புவாவ? இதை கொஞ்சம் பெருசா கிண்டி விடணுமே, என்ன பண்ணலாம்? மைனி பக்கத்துலயே போய் நின்னு கிண்டுவோம். ஏய் கோமரி, என்ன திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்க?
எத்தே, திருட்டுத்தனமா? என்ன திருட்டுத்தனம்?
நடிக்காத கோமரி, உன் திருட்டுத்தனம் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீ என்னை ஏமாத்தலாம்னு மட்டும் நினைக்காத. நான் ஒத்தையில இந்த வீட்ல இருந்ததுனால என்னை ஏமாத்தி ஏமாத்தி செஞ்சிருக்க எல்லாத்தையும். இப்பதானே உன் லட்சணம் என்னன்னு தெரியுது. செல்லம்மா எல்லாம் சொல்லிட்டா, எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
என்னது தெரிஞ்சு போச்சு தேய்?
மிக்சிய பாரன்ல இருந்து எதுக்கு எடுத்தா?